நிறைய விவசாய நிலங்களாக இருந்ததெல்லாம் வந்து சொல்லுவினோம். அதே மாதிரி இந்த இடங்கள்ல நிறைய செழிப்பாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வறுமையாக இருக்கிறத போல இப்பயே வறுமையாக இருக்கேன்டா இன்னொரு 10 வருஷத்துல யோசிச்சு பாருங்க.
இதில் வந்து வெங்காயம் செய்கிறது, வெங்காய தோட்டமும்
இப்போ எங்க வெங்காயத்தை காலையில் கிடந்த
எல்லாம் அந்த பிரச்சனையோட இப்போ எல்லாம் காடா எல்லாம் போகணும்.
எல்லாரும் வெளிக்கிட்டு வெங்காயம் செய்கிற எல்லாரும் வெளிநாட்டுக்கு போனா
அது அடிக்க காலையில் 5 மணிக்கு கிளம்பினா போய் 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 வேலையை 6 துவங்கிட்டா இது முடிச்சு அடுத்த வேலை முடிச்சுட்டு வீட்டை போக 1 மணி ஆகும்.
விடிய காத்தால
ஓ, விடிய 1 மணி. இப்போ பேசிக் $6, எனக்கு $5 ஓடி. இதெல்லாம் போகிறாங்க, யூரோப்லேருந்து போகிறாங்க, சுவிஸ்லேலாம் வெள்ளையும் சொல்லையும் போகிறாங்க. பொக்கெட்டுக்கு நோட்டாக ஏதோ என்ன பொம்பளை வந்துடுறாங்க, வெளிநாடு போனால் அது வயலில் நீங்கள் வாங்கோ வந்து வேறுங்கன்னு சொல்கிறோம்.
ஏ
அப்போ நான் அப்படி சொல்ல மாட்டேன். இதாக போனவராக ஏதோ 1.5 கோடி கொடுப்பேன்னு சொல்லி நல்ல மாதிரி சொல்கிறதுக்கு அங்கே இல்லை.
சும்மா சொல்ல, நீங்க உழைக்கும் வரை உழைச்சி போட்டு
ஒரு 2 வருஷம் நின்றுட்டு ஒரு டிவி இடைக்கு வாண்டி கொண்டு வீட்டை வருவோம். சின்ன மணியண்டா தான் தெரியும் ஆக்களுக்கு.
அப்ப வில்லு பாட்டில் அடிக்கிற தந்தனத்தோவன்.
நேரம் பார்த்தா எல்லாரும் பாட்டு பாடிக்கொண்டிருப்பேன். ஞானம் பிறந்து ஞானப்பாலை குடிச்சு.
நான் உடுப்பு அடுக்கி போட்டேன். வார கிழமை உங்களோட வெளிக்கிற மாதிரி ஒரு திட்டம் உண்டு. கூட்டி கொண்டு போறீங்களோ?
ஓ
இடைக்காட்டில் இருக்கக்கூடிய நீர்ப்பிட்டி சந்தில தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம். இந்த காணியெல்லாம் ஒரு காலத்துல வந்து பெரிய விவசாய நிலங்களாக இருந்ததெல்லாம் வந்து சொல்லுவினோம். அதே மாதிரி இந்த இடங்கள்ல நிறைய செழிப்பாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வறுமையாக இருக்கிறத போல இப்பயே வறுமையாக இருக்கேன்டா இன்னொரு 10 வருஷத்துல யோசிச்சு பாருங்க. ஏன்டா இங்கே ஆக்கள்லாம் வெளியில போட்டோம். வெளியில போயிருக்கக்கூடிய ஆக்கள்லையும் வந்து நிறைய பேர் ஊருக்கு வந்து திருப்பி வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஐயா வந்து நான் அந்த இந்திர விழாவில் சந்திச்சிருப்பேன். ரொம்ப அழகான ஒரு மரம். இப்படியான மரங்களை தேடி கண்டுபிடிக்கிறதா கஷ்டம். எல்லாரும் வந்து இந்த சில சில மரங்களை தேடி நடினோம். வீர மரம், வாகை மரம். அப்படி ஒரு வாகை மரம் உண்டு, பெரிய வாகை உண்டு. கல்லெல்லாம் போட்டு குந்தெல்லாம் போட்டு சந்தோஷமா இந்த வெக்கைகளையும் வந்து இருக்கலாம். நிறைய பேர் வெளியில போயிட்டு ஊருக்கு வர்றது அந்த விஷயங்கள்லாம் ஈடுபட்டிருப்பேன். அந்த இந்திர விழாவில் கண்டுக்கூடிய ஒரு ஐயா தான் இப்போ எங்களுக்கு பக்கத்துல இருக்கிறார். அவரோட கதைக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர், எங்கேருந்து வந்துக்கிறீர்கள்?
எனக்கு பேர் செல்வநாயகம். ஊருக்குள்ளே என்ன சின்ன மணியண்டா தான் தெரியும் ஆக்களுக்கு.
அப்ப வில்லு பாட்டில் அடிக்கிறதா தந்தனத்தோம் என்று சொல்லி அப்படி அடிக்கிறதா?
அப்படி அடிக்க அந்த அளவுக்கு எங்களுக்கு.
இல்ல, சின்னமணி ஐயா தானே இந்த வில்லு பாட்டுக்கு பேர்.
ஓ, அவர் ஒரு காலத்தில் ஃபேமஸாக இருந்தவர்.
எங்கேருந்து வந்துக்கிறீர்கள்?
நான் வந்து கனடாலேருந்து வந்தவர்.
எப்போ போனது அப்போ கனடாவுக்கு?
இப்போ போயிட்டு 96ஆம் ஆண்டு போகிறோம்.
96.
ஓ,
இப்போ கனடா போய்க்கல நீங்கள் கூடிய கனடாவுக்கும் இப்போ நீங்கள் இங்கே வரைக்கிற கனடாவுக்கும் என்ன வித்தியாசம்?
ம். இப்போ வித்தியாசம் என்ன, கொஞ்சம் இந்த இந்தியாவிலேருந்து கொஞ்சம் இந்த விசா இதில் வந்த ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தவர்கள், மற்றது இப்போ விசிட்டிங் விசாவில் வந்தால கொஞ்சம் அங்கே அவர்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறார்கள் அங்கே.
நீங்கள் போய்க்க கஷ்டம் இல்லை உங்களுக்கு அவ்வளோதுக்கு.
எங்களுக்கு அப்போ அந்த மாதிரியான சிஸ்டங்கள் இருக்கே இல்லை. ஆனால் அப்படின்னால இருந்து இப்போ அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு பிரச்சனை. ஓ, அங்கே லீகலாக செய்கிறேன்டாக்கா ஓகேயா இருக்கும். மற்றபடி அந்த கஸ்டம் பேபிகள் எடுக்கிறது.
இது என்ன இந்த இடம் உங்களுக்கு அப்படி பிடிச்ச ஒரு இடம்? இந்த மரம்னா நல்ல மரம் உண்டு என்ன?
ஓ இது வந்து நாங்கள் இங்கே தான் பிறந்து வளர்ந்தது.
ஆ
அப்போ நாங்கள் இங்கே தான் இதில் வந்து அதில் இருக்கிறவங்களுடைய ஒரு அம்மாவோட தோப்பற தோட்டம், இந்த தோட்டத்தையும் செய்ய நாங்கள்.
ஆ
இதுவும் இங்கே எந்த தோட்டம் அது தோட்டம். அதை விட முக்கியமானது உண்டு. இப்போ நீங்கள் கல்லுவேலி, நான் கற்கட்டுன்னு சொல்கிறது, கற்கட்டுன்னு நான் சொல்கிறது.
கற்கட்டு.
கல்லுவேலி நீங்கள் பார்க்குறேன்டா இப்போ நெடுந்திய போகணும் என்ன.
ஆ
ஆனால் அந்த நேரம் 84க்கு முதல் இதெல்லாம் வேலி கல் தான் எங்களுக்கு.
கல் வேலிஞ்சு இருந்ததா?
கல் வேலி. ஓ இதில் இருந்து இது நாலு, இந்த காணிக்கு நாலு பக்கமும் கல் வேலி உண்மை இது.
சும்மா சொல்லக்கூடாது.
மற்றது இந்த சைட்டு, இந்த மெயின் ரோடு சைடு இல்லை, இதுக்கெல்லாம் கல் வேலி.
ஓ
அப்படி போய் கல் வேலி, இதில் ஒரு குறுக்கு ஒரு கல் வேலி, அந்த சைடில் ஒரு கல் வேலி, அங்கால இருக்கு தரவை, அதை சாங்காணி தரவைன்னு சொல்கிறோம் அங்கே.
ஆ
அந்த சாங்காணி தரவையில் கூட அந்த சைட்டு எல்லாம் கல் வேலி தான். அங்கால சுடலை இருக்குது, அந்த சுடலை ஒன்று இருக்குது அங்கே சாமி திடல் அந்த சுடலை எல்லா இடம் கல் தான்.
அப்போ இதுக்கு ஆ இதுக்கெல்லாம் முந்தி என்ன செய்ய இந்த காணிகள் எல்லாம் முந்தி?
இதில் வந்து வெங்காயம் செய்தது, வெங்காய தோட்டமும்
ஆ இப்போ எங்கே வெங்காயத்தை காணியில் கிடந்த
எல்லாம் அந்த பிரச்சனையோட இப்போ எல்லாம் காணா எல்லாம் போன
எல்லாரும் வெளிக்கிட்டு வெங்காயம் செய்கிற எல்லாரும் வெளிநாட்டுக்கு போனா வெங்காயம் செய்யறதுக்கு யார் இருப்பாங்க? அப்போ சைனாக்காரண்ட வெங்காயத்தை தான் வாங்கணும்.
வாங்க வேணோ.
ஏன் அப்போ போக வேண்டி வந்த நீங்கள் வெளியில?
உங்களுக்கு 84 83 கலவத்துக்கு பிறகு பொதுவாக எல்லாருமே நாட்டை விட்டு ஒழிக்கிட்டாரு. இப்போ நானும் 84ல் போனது ஜூலையில்.
எங்க நேரா அப்படியே கனடா போயிட்டீங்களா?
இல்லை இல்லை, நான் சவுதி அரேபியா போனது.
ஆ
அப்போ இங்கே பிரச்சனைகள் சில சில காரணங்களை வச்சு ஒழிக்கிட்டா அது எனக்கு வந்து கை கொடுத்தது அந்த இது. இப்போ சிலர் வெளிநாடு போகிறக்கு நல்ல வருஷ கணக்கில் அலைவாங்க, எனக்கு அந்த இது இருக்கு இல்லை.
ஆ
என் ஒரு ஒன்றரை தம்பி பாஸ்போர்ட் எடுக்கிற நானும் சொன்னேன், எனக்கும் ஒரு அப்ளை பண்ணேன்னு சொல்லி அப்ளை பண்ணி எனக்கு பாஸ்போர்ட் வந்து அதுக்கப்புறம் ஏஜென்ட்டு அவராக சந்திச்சார், தெரிஞ்சவர். அவரை அனுப்புகிறான்ட்டு அனுப்பினார். போனேன். 2 பேரும் இதில் வாரான்ட்டு இருந்தேன்.
அங்கடியா கலந்து சொல்லி நம்ம பதவிக்கு வந்தால் 2 வருஷத்துல போயிடுவேன், 5 வருஷத்துல போயிடுவேன், திருப்பி பதவிக்கு வர மாட்டேன். அப்படித்தான் அப்படி 2 வருஷத்துல போய் வந்துட்டீங்களோ?
அப்போ இல்லை இல்லை, அப்போ போய் அப்போ நான் பஹ்ரைன்ல இருந்து என் இன்னொரு ஃப்ரெண்டுன்னு கொண்டா போனாங்களா. அவர் நான் 2 வருஷம் இருந்துட்டு ஒரு டிவி டைக்கு வாங்கி கொண்டு வீட்டை வருவோம்.
விலாசம் காட்ட அந்த காலத்துல இந்த அது
ஓ இல்லை, இப்போ சில வசதியானவர்கள் தான் நாங்கள் டிவி டைக்கு வச்சு வீட்டில் வச்சு படம் போடுறது, நாங்கள் போய் பார்க்குறது இங்கே அந்த 84.
அங்கேயே இங்கேயோ?
அப்போ எங்களுக்கு அதுதான் அந்த மைண்ட் இருந்தேன். அந்த மைண்ட் ஓ நானும் கொண்டு ஓட்டி கொண்டு வருவோம்.
இவன் தான் ஊர்ல கொஞ்சம் பேருக்கு சின்ன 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 மணி அண்ணன் வீட்டை கிடக்காம் படம் பார்க்க போவோம்.
ஓ விநாயகா காட்டா டிவி டைக்கு போகலாம். சரி, அப்படி இருந்து அப்படியே கடைசியாக 12 வருஷம் அங்கே இருந்தோம்.
கடைசி அப்புறம் கொண்டு அதெல்லாம். அது கொண்டு வரதுக்காண்டி
நிலைமையாக அங்கே ரிவியே வாங்க இல்லை. ஒரு 89ஆம் ஆண்டு ஒரு ரேடியோண்டு கொஞ்சம் கொண்டு கொடுத்தேன், அவ்வளவுதான்.
கிடக்கு இப்போ
இல்லை இல்லை, அது 89ஆம் ஆண்டு ரேடியோ.
ஏன் கிடக்கு தானே கவனம் வச்சுங்களா இல்லையா?
இல்லை இல்லை, அது தங்காச்சியார் கூட, தங்காச்சியார் தேவையில்லை எங்களுக்கு.
ஆ டேவித்தாச்.
அது அது இந்த இதுதான் இந்த சும்மா ரேடியோ எல்லாம் இந்த டேப் செட்.
ஆ ஆ பிறகு கனடாக்கு என்ன மாதிரி பயணங்கள்?
கனடாவுக்கு அவங்க இப்போ 84 போய் 89 வந்தேன், வெக்கேஷன் வந்தேன். திரும்ப போயிட்டு திரும்ப 92 வந்து மரி பண்ணிட்டு போய் திரும்ப 94 வந்தேன். 94 வந்து போய் திரும்ப போயிட்டு பார்த்தா இனி இது இங்கே சரி வராது, சவுதி அரேபியா சரி வராது, சம்பளங்க பெருசாக இல்லை, ஃபேமிலியை எடுக்க இயலாது, ஓ எங்களோட ஃபேமிலியை வந்து நாங்கள் டெவலப் பண்ணி உதவி செய்ய முடியாது.
அவை அங்கே பிரயோசனம் இல்லை.
என்ன மாதிரி கல்யாணம் கட்டினா நாங்கள் ஒன்றா இருக்கணும், இல்லாட்டி கல்யாணம் கட்டுற பிரியோசனம் இல்லை.
ம் ம்
அதுலேருந்து அங்கேருந்து விளக்கிட்டேன். அதுவும் எனக்கு கை கூடிச்சுது. அதுவும் முதல் முதல் நான் சவுதியிலேருந்து விளக்கிட்டு சவுதி ஏர்லைன்ஸு தான் டிக்கெட் போட்டோம். அங்கே போனால் அவன் சொன்னான் சிங்கப்பூர் போகிறோம். அவன் சொன்னான் விசா கொண்டாடு. நான் சொன்னேன் என்ட்ரி விசா இல்லை, விசா கொண்டாண்டு. அதுக்கு பிறகு ஒரு நாள் சிங்கப்பூர் எம்பசி கான்சுலேட்டாக போய் கதைச்சேன், அவர் கேரளா. அவன் சொன்னான் இல்லையா அப்படி இல்லையாண்டு. அப்போ திரும்ப நான் வந்து கொங்கோங்கு போக மாட்டேன். இப்போ கொங்கோக்கு போனால் என்ட்ரி விசா. அப்போ அதுக்கு என்னென்னு கேட்டால் நாங்கள் வேலை போனோம், பெரிய கம்பெனி, ட்ராவல் ஏஜென்சி எல்லாம் இருக்குது எங்களோட கம்பெனியில். அப்போ அங்கே எல்லாம் சரியாகலை, அவங்கள பிடிச்சி எல்லாம் டிக்கெட்லாம் போட்டு. ஆனால் கம்பெனிக்கு சொன்னது srilanka போகிறான். அண்டே போகாமல் நாங்கள் போகாமல் அங்கே போய் இதை மாற்றி தர சொல்லி மாற்றி கொண்டு கொங்கோங்க போனேன்.
ஆ அவைக்கு சொல்லி போட்டு இதுக்குள்ளால போய் அங்கால போனாச்சு. ஆ
அப்போ எங்களுக்கு தெரியும், அங்கே கூப்பிட்டு வந்து எங்களை ரூட்டை சொல்லிடுவோம்.
ம்
கொங்கோங்க போய் அங்கே போனாலும் அவங்களுக்கு சந்தேகம்.
ஆ
நான் ஒரு மாத விசா கேட்டாலே அவங்களுக்கு சந்தேகம். அவன் 2 கிழமை தான் தான். அதே மாதிரி கொண்டு உள்ளுக்கு போய் வந்து திரும்ப அங்கே ஏஜென்ட் பிடிச்சி அவங்க இது பண்ணி சைனா போய்
பிடிச்சி அப்படியே போய் சேர்ந்தாச்சு. அப்போ அங்கே வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி கனடாவில் வேலைகள் போனோன்னு எப்படி இருந்துச்சு?
ஓகே. எங்களுக்கு இப்போ எனக்கே பொறுத்தவரை எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அனுபவம் இருக்குது. இந்த சவுதி அரேபியாவில் வந்து நான் வேலையை தான் அனுபவம் எனக்கு இருக்குது.
இங்கே வேறு
அப்போ நான் கனடாவில் போய் வாங்கின உடனே சவுதி அரேபியாவில் என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் கனடாவிலையும் இருந்தது. அப்போ போன உடனே வேலை அந்த இதில் தான் பதியா வேலை. அப்போ எனக்கு அங்கே எந்த தரைச்சலும் இல்லை. ஹார்ட் ஒர்க் தான் எனக்கு ஒரு சிம்பிளாக தான் இருந்தது. அப்போ அதில் நான் சவுதியில் வேலை தான் 12 வருஷம்.
இங்கே முதலே செஞ்சு பழகினபடியா ஆ
அப்போ அது எனக்கு ஒரு சிம்பிளாக தான் இருந்தது என்ன வேலை.
ஆ
அப்போ அங்கே திரும்ப வேலை செய்து கேஸு கொடுத்து கொஞ்சம் இந்த அதாவது கேஸை கொடுத்தா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இதுதான் என்ன இல்லை அவங்க ரிஜெக்ட் பண்ணினால் அவங்களோட லைஃப் அதுதான்.
இழுபாடு உண்டு சிக்க தலை போச்சு.
ஓ கதை போச்சு.
அதுவும் இல்லை இது ரெண்டு கட்டா நிலவை திருப்பி பிடிச்சி நாட்டுக்கு அனுப்பி விட்ருவான்.
ஓ ஓ அப்போ அது சரியான ஹெடேக்.
ஓடு ராஜா ஓடு.
அப்போ அதுலேருந்து ஒரு வருஷத்தில் கேஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. கேஸ் அக்செப்ட் பண்ணி அதுக்கு பிற்பாடு வைஃபை ஸ்பான்சர் பண்ணி பிளேஸ் பண்ணி இருந்து இந்த அவிகளும் வந்து உழைச்சி இன்றைக்கு
போய் முதல்ல என்ன வேலை செய்றீர்கள் கனடாவில்?
முதலாவது வேலை செய்தது இந்த கம்ப்யூட்டர் டேபிள் இருக்குது. அந்த கம்ப்யூட்டர் டேபிள் அடிக்கிற ஒரு கம்பெனி.
மைல் எக்ஸன்ட்.
ஒரு மனுஷன் எவ்வளோ தந்தாங்க?
அப்போ வந்து எங்களுக்கு 6, அப்போ பேசிக் $6, எனக்கு $5 ஓடி தந்தாங்களப்பா. அவங்கள இந்த இது அவங்க ஏஜென்ட், எங்கள் தமிழ் ஏஜென்ட் என்ன கையில் தானே இப்போ வந்தாங்க.
அப்புறம் கடைசியாக நீங்கள்
அதுக்கு பிற்பாடு குளோபல் என்ற ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்தேன். குளோபல்லையும் வேலை செய்ய இன்னொரு வேலை செய்யணும் டபுள்.
ரெண்டு வேலையை போடிக்கிட்டாச்சு.
அது பேர் ரெண்டு வேலையை அடிக்க தோங்கிட்டான். அது அடிக்க காலையில் 5 மணிக்கு கிளம்பினா போய் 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 வேலையை 6 துவங்கிட்டான். இது முடிச்சு அடுத்த வேலை முடிச்சுட்டு வீட்டை போக 1 மணி ஆகும்.
விடிய காத்தால
ஓ விடிய 1 மணி போய் இப்போ அதுக்கப்புறம் குளிச்சு குளிச்சு படுத்துட்டு சாப்பாடு திரும்ப 5 மணி கிளம்பி இதே தான் கொஞ்சம் காலம் அப்படியே ஓடிக்கொண்டு இருந்தது.
திருப்பி 6 மணி கிளம்பி பழைய பல்லவி. அப்போ 4 மணி நேரம் நித்திரைக்காக ஓடி திரிய வேண்டி கிடந்தது.
அப்படியே கஷ்டப்பட்டு உழைச்சி இனி குளிர் பனி எது
ஏன்னா அந்த 4 மணி நேரத்துக்கு இன்னொரு வேலையை பார்த்துருக்கலாமே. அப்போ அந்த படுக்கிற 4 மணி நேரத்துக்கு ஒரு வேலையை பார்த்துக்கலாமே.
அங்கே ஒன்று சொல்லுவாங்க என்ன தெரியுமா, சிலர் வந்து அந்த வேலை முடிச்சுட்டு போ அந்த சிக்னல் ஓடுறது சிக்னல் இருக்குது தானே ரெட் விழா அதெல்லாம் நித்திர விடுறேன்.
ஆ,
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது என்ன,
அது என்ன ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் விழுந்தது இல்லை.
ஓ அது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் என்ன.
ஆ
அப்படித்தான் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து முன்னோர். அப்போ அதுக்கு பிற்பாடு ஓ நான் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் பட்டது, ஒரு கொஞ்சம் கிளைமேட் நின்று அதுக்கு பிற்பாடு குளோபலுக்கு பிறகு மைலெக்ஸ் என்ற ஒரு கம்பெனி, சர்க்கிட் போர்டு கம்பெனி, உங்களுக்கு இந்த இதுகளுக்கு இந்த எலக்ட்ரானிக் அதில் வேலை செய்யணும்.
ம் ஆ,
அது ஃபுல்லாக அசிட் தான். அதில் ஒரு 8 வருஷம் வேலை செய்யணும்.
இப்போ நீங்கள் போன காலத்தில் இருந்த கனடாவுக்கும் இப்போ இருக்க கனடாவுக்கும் வேலைகள் இப்போ படியில் நிறைய பேர் அங்கே தான் நிற்கிறாங்க.
ஓ நிற்கிறாங்க.
இங்கே பார்க்குற மாதிரி அங்கே வந்தால் ஒருக்கா பார்க்கலாம். ஆ,
ஓ அதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்களும் அதே கேட்டகரியில் வரீங்க இல்லை.
அதை பிறகு காயப்பம் தெரியும். இப்போ என்ன வேறு அங்கே வேலைகள், நிலவரங்கள், நாடுகள், இந்த விசிட்ட வீசாக்கள் என்ன சட்டம் சொல்லுது?
வட்டம் என்ன, அதாவது நல்ல மாதிரி சொல்கிறதுக்கு அங்கே இல்லை.
சும்மா சொல்ல, நீங்கள் உழைக்கும் முறை உழைச்சி போட்டு வாரவன் நல்லா இருக்க விடாம சொல்கிற கதை தான் இந்த கதை.
ஓ இப்போ இப்போ நாங்கள் அந்த நேரம் போனால் கஷ்டப்பட்டு ஏதோ உழைச்சோம் மிச்சம் முடிக்காம ஏதோ ஃபேமிலியாக இதாட்டி இருக்கிறோம். என்னப்பா என்னென்னு கேட்டால் இப்போ ஒரு மரம் வந்து வடிவா முளைச்சி அது வேர் விட்டு இதாண்டு விசிட்டிக்கும் அதே மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். கூடுதலான அந்த நேரம் போனவர்கள் கூடுதலான வீதமானவர்கள் அப்படி தான் இருக்கிறார்கள்.
ம்,
சில
அப்போ பிறகு அடுத்து வாராக்களை வந்து அதை மறிக்கிறீர்கள்.
இப்போ அவர்களுக்கு அப்படியான சந்தர்ப்பங்கள் இல்லை.
ஏ
விசிட்டிங் விசாவில் வந்தால் விசிட் தான். அப்போ அதுக்கு பிறகு வேலை மாதிரி அடித்து அப்படி என்றால் கூட அதை வந்து சரியாக வருமானதை நாங்கள் சொல்ல முடியாது. என்ன வேலை இல்லை.
வேலையும் பிரச்சனை, வேலை போயிடாத.
லீகலாவுக்கும் வேலை இருக்குது, லீகலாக போனால் வேலை இருக்குது, லீகல் இல்லாமல் லீகலாக போனால் வேலை இல்லை.
ஆ, என்னது சொல்கிறீங்க?
எங்கே வேலை எடுக்கிறது? கொடுக்க மாட்டாங்களா? இப்போ எங்கடையாக்கள் தான் கொடுப்பாங்க வேலை, மற்ற நாட்டை கொடுக்க மாட்டாங்க.
அதுவும் அந்த அரை காசு கா காசு அப்படி தானே என்ன?
அப்படி தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க கடையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் டேக்ஸ் பே பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் நான் லீகலாக வேலை கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் போகுது. இப்போ அவனுங்க அந்த டேக்ஸ்லாம் ரன் பண்ணதுக்கு அவங்க என்ன கனடா கவர்மெண்ட்டே ரன் பண்ணுறோம். அதில் தான் அப்போ அதை சிலரை விட்டு கூடாமல் அவை இல்லை நீங்கள் வாங்கோ வந்து வேறுங்கன்னு தான் சொல்கிறோம். அப்போ நான் அப்படி சொல்ல மாட்டேன். நேரடியாக தெரியுது கஷ்டப்படுகிறோம் வந்து இதைத்தான் உள்ளதை தான் சொல்கிறேன். நீ வாரது வராதான் அவையை பொறுத்தது.
ம்.
ரெண்டும் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரும் போயிருக்கணும்.
போயிருக்கேன். எவ்வளோ கொடுத்து போனோம்? என்ன என்ன கட்டம்?
அது தெரியாது. இல்லை இது விசிட்டு விசால போயிருக்கணும். அவைகளுக்கு என்ன தெரியாதா ரெண்டு வேறு வேறு போயிருக்கேன்.
ஆ
அங்கே சந்திச்சுட்டு இருக்கிறேன் நான்.
ஆ
அந்த பெருசாக அங்கே தெரியுங்க தான். இப்போ நாங்கள் உண்டு நம்மளோட வேலி ஒன்று தான் இருக்கிறது.
ம்.
இதுக்கு அந்த இடையிலாத கேள்வி அக்கறைக்கு கிரப்பிச்ச ஜனம் இருக்கலாம் தெரியும்.
எவ்வளோ எல்லாம் கொடுத்து போய் நம்ம பார்க்க?
இப்போ விசிட்டிங் விசா பற்றி எனக்கு தெரியல எவ்வளோ முடியல.
அன்றைக்கி காசு சொன்னீங்களா அங்கே காண்டு?
அது ஒருத்தர் இதாக போனவராக ஏதோ 1.5 கோடி கொடுப்பேன்னு சொல்லி கேள்வி. அப்போ அதுகள் மெய் போய் என்னன்னு தெரியாது. என்ன
போனால் தான் பார்க்கலாம்.
போய் நீ அவரை நீர் ரெண்டு கேட்டால் தானே தெரியும் என்ன எவ்வளோன்னு சொல்லி.
ம்.
அப்போ நினைக்கிற மாதிரி இல்லையா அங்கே இப்போ எல்லாம் விலைகளெல்லாம் விலையேற்றம் கூடிட்டு அங்கே இப்போ வேற அங்கே எக்கனாமிக்கும் குறைஞ்சிட்டு இருக்கு நினைக்க முடியும்.
நான் ஒரு நாள் ஒரு மாதம் எவ்வளோ செலவு வரும்?
அப்போ இது நம்ம இல்லை, அதாவது எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் ஹையில் வந்துட்டு என்ன.
முந்தி இருந்த மாதிரி இல்லையா இப்போ? ஆ.
ஓ இப்போ நாங்களும் ஒரு சாப்பாடு வாங்குறோண்டாலும் இப்போ காரணம் ஒரு 12-13 டாலர் வேணும் ஒரு சாப்பாடு. அப்போ அப்படி எல்லாம் விலையேறிட்டு.
எல்லாம் இறுக்கமாக செலவு பிடிச்சி பார்த்தாலும் ஒரு மாதம் எவ்வளோ கட்டுப்படி ஆகிற, எவ்வளோ உழைச்சா கட்டுப்படி ஆகும்?
ஓ அங்கே இப்போ எப்படி ஒரு $3000 உழைச்சா தான்.
3000மோ?
ஓ அது என்னன்னு கேட்டால் இப்போ ஊர்தற்ற நிலைமையை பொறுத்து இருக்கு. என்ன
வீடெல்லாம் என்ன வாடகை போகுது இப்போ?
வாடகை அங்கே 2000 போகுது.
2000மோ?
ஓ
இப்போ 3000 உழைச்சா நான் 1000 தான் மிச்சத்துக்கு எல்லாம் பார்த்து செலவழிக்கணுமே.
ஓ இப்போ என்ன இப்போ ஒரு வீடு எடுத்தால் அப்படி தான் போகும். 2500 போகும். இப்போ அப்படி தான் போகும். அந்த சேவ் பண்ணி இருந்தால் ஓகே. இப்போ அப்பார்ட்மெண்ட் அங்கே இருக்குது, கொண்டோமினியம் இருக்குது, ரெண்டு இருக்குது. இப்போ அப்பார்ட்மெண்ட்டாக என்னன்னு கேட்டால் சும்மா சாதாரணமான இது. கொண்டோமினியம் என்று சொன்னால் அந்த தனியார் வேண்டி இருக்கிறது, அது கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் கூட. இப்போ அதுகளில் வந்து சேவ் பண்ணி இருந்தால் ஓகே. இப்போ ஒரு ஒரு பெட்ரூம் மட்டும் அதில் 2 பேர் சேவ் பண்ணி அப்படி அதுவும் பேச்சுலர்ஸ் தான் இருக்கலாம்.
ம்.
ஃபேமிலி என்று சொல்ல ஒரு மாதம் இப்போ மாதம் எப்படி நான் நினைக்கிறேன், மாதம் இப்போ சமைச்சு சாப்பிட்றேன்டா ஒரு ஆள் கிட்டத்தட்ட ஒரு 150 மாதம் 600 வேணும் சமைச்சு சாப்பிட்றதா இருந்தால்.
சாப்பாடுக்கெல்லாம் எவ்வளோ முடியும் ஒரு மாதம்? 600 வேணுமா? ம்.
கடையில் சாப்பிட்றாண்டா அது வேறு, அது சரி வராது, அது உருப்படையே இல்லை.
கடை சாப்பாடு பழக்கம் வேண்டாம் அதான்.
அது என்ன ஓ இப்போ டீம் ஹோட்டலில் போனால் காலையில் நீங்கள் போனால் ஒரு சாண்ட்விச்சும் ஒரு கோப்பி என்ன ஒரு மீடியம் எடுத்தால் எப்படியும் ஒரு ஒரு $10-12 பார்க்கலாம் காலமை சாப்பாடு.
அப்போ நான் உடுப்பெல்லாம் அடுக்கி போட்டேன்.
மத்தியானத்துக்கு மத்தியானம் சரி ஒரு பார்த்து
ம். வயிற்ற கட்டி வாயை காட்டி பார்க்கல அது.
என்ன அது எப்படின்னு கேட்டாங்க. காசு உண்மையாலே மிச்சம் முடிக்கிறது எப்படின்னு சொன்னால் நாங்களாக சமைச்சு சாப்பிடுவோம். இப்போ காலையிலேன்னு சொன்னால் நாங்கள் இந்த பிரெட்டுகளை வேண்டி வச்சு கம்பு கரு அதுக்குரிய சில இதுகளை வேண்டி வச்சுட்டு டீ என்றா பாலை வேண்டி வச்சு ஏன்டா இப்போ நாங்கள் புதுசாக போனால் அதை வச்சு நாங்கள் நேரத்துக்கு கிளம்பி டீயை போட்டு அந்த அது போடுற டோஸ்டர் எல்லாம் அங்கே எல்லாம் இருக்குது, இல்லை பெரிய விரியாண்டு இல்லை, அதெல்லாம் போட்டு இதாண்டா எங்களுக்கு அதில் வந்து சரியாக மிச்சம் பிடிக்கலாம்.
ம் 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 இதுதான் வீட்டு நடக்குது இந்த விளையாட்டுகள் தானே.
இப்போ நான் அதுதான், நான் வெளியில் போனால் வேலைக்கு போனால் வந்து அது கோப்பியே வாங்குறதில்லை. அந்த டிம் கோட்டன் ஒன்று இருக்குது, அது அதில் கூடி அதை ட்ரைவ் த்ரூ இல்லை ஒவ்வொரு இடத்தையும் இருக்கும். என்ன ட்ரைவ் த்ரூ இருக்குது, அப்படியே கொண்டே விட்டுட்டு ஓ small double medium double double செப்சி அது என்று வாங்க.
கொடுக்க தருவான்.
இப்போ சிலர் அப்படி வேண்டி அதிலேயே காசு இப்போ உழைக்கிற எல்லாம் போகுது இல்லை.
ம் நான் உடுப்பு அடுக்கி போட்டேன். வார கிழமை உங்களோட வெளிக்கிற மாதிரி ஒரு திட்டம் உண்டு. கூட்டி கொண்டு போறீங்களோ?
ஓ ஓ வாங்க, பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை என்னட்ட.
நீங்கள் வந்து அதில் வந்து அவங்க பார்த்தா என்ன கொண்டா பாஸ்வேர்டை கொண்டா
ஆ நான் இவரோட வந்து நான் சொன்னேன்,
என்ன அவங்க என்ன ஒன்னாட்டி ஒன்றும் இல்லை நீ போவாட்டு.
இப்போ நீங்கள் வெட்டி விடுறீங்களா என்ன இஞ்சி என்ன?
இல்லை நான் வெட்ட தேவையில்லைண்ணா, அவங்களே வெட்டி விடுவாங்க.
ஆ
ஏர்போர்ட்லேயே மாப்பிள்ளை இங்கே வா, அவர்கிட்ட எல்லாம் இருக்கு.
ஆ நான் சொல்கிறேன், நான் இப்படி அகதியாக வாரேன்னு எனக்கு வேலை வேணும் ஐயா, இந்த நாட்டில் இருக்கிறாது வெக்க.
இல்லை இங்கே கூடாது,
ஆ இங்கே சமாளிச்சு சமாளிச்சு கூட்டிட்டு போக மாட்டீங்களே, கொஞ்சம் பார்த்துக்கிது காய்ச்சி காய்ச்சி.
சரி இங்கே அப்படி எல்லாம்.
சரி இங்கெல்லாம் தாண்டி அங்கே வந்து அங்கே பார்ப்பீங்களே என்ன என்ன செய்யறது?
ஓ அங்கே பார்ப்பேன்.
வேலையெல்லாம் எடுத்துடலாம், வேலையை போகலாம்.
என்ன இல்லை இப்போ நீங்கள் வார இதை பொறுத்து இருக்கு, ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவு ஹெல்ப் பண்ணுவோம்.
நம்ம வாரதோ வர வேண்டாமோ?
வாங்க, வேற வர விடாமல் சொல்லி இல்லையே, திரும்பினா வாங்க.
ஆ வந்து அனுபவி ராஜா அனுபவி, அதுக்கப்புறம் நாளைக்கு சின்ன மணி என்ன, நீங்கள் சின்ன மணியை நான் பெரிய மணியான்னு பார்த்துக்கொள்வோம்.
ஓ
அப்படித்தானே? இதை கொஞ்ச காலம் இதெல்லாம் கதை வந்துச்சு. அந்த வீதியெல்லாம் சும்மா அந்த கூடாரெல்லாம் அடிச்சு படுத்து கிடக்குறாங்க, கீழே வாகனம் ஒரு இடத்தெல்லாம் படுத்து கிடக்குறாங்க, வேலை பிரச்சனை அது இதெல்லாம் சிக்கல் இருக்குன்னு சொல்லி சொன்னவங்க நானே. என்ன உண்மையா இல்லை பொய்யா?
அதை சொல்கிறாங்க. அப்படி படுத்துக்கிறத நான் காணல. அந்த ஏதோ ஃபேஸ்புக்கில் அண்டொன்று கிடக்கு பார்த்தேன், அப்படி பரிதாபமாக இருக்குது, படுத்துக்கிற மாதிரி போட்டுருக்குறாங்க.
ஆ ஆ
அப்போ அது நாங்கள் நேரடாக தான் நாங்கள் நேரன்னு சொல்லலாம் என்ன.
ம்
ஆனால் அங்கே பார்த்தா என்ன உங்களோட சொல்லுவாங்க டவுன் டவுன்லேயே படுத்துருப்பாங்க வெள்ளையால்.
ஆ
என்ன அவங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க நல்ல இது, எனக்கு அந்த இது ஞாபகம் வரல. அது நோமலாக இல்லை, அமெரிக்காலையும் இருக்கத்தான் செய்யுது என்ன.
பிரச்சனை இல்லை.
ஓ அது அவங்கள ஏதோ ஒரு சொல்லுவாங்களா, அது எனக்கு அந்த ஞாபகம் தெரியல.
ஆ
மற்ற எங்கடையாக்கள் அப்படி இருந்தால் நான் தெரியல, நானும் இல்லை.
இப்போ கனடா வந்தால் நல்லா வரலாம் நான்.
அது அது வாரது அந்த வார இது இருக்கு. இப்போ நீங்கள் எப்படி வாரீர்கள்?
ஆ
இப்போ விசிட்டிங் விசாவில் வந்தால் அது நான் சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் ஒரு சரி ஒரு பொண்ணு வந்து இங்கே உங்களை மேரி பண்ணி நீங்கள் ஓ அங்கே பிள்ளை இங்கே வந்து அங்கே உங்களோட வயசுகளுக்கு தக்காளி பழம் அப்போ இல்லை தொண்டினா தக்காளி பழமாக இருக்க விட வேண்டாம், குத்து விளக்கா இருக்கணும் வேண்டாம், அது சரி வரும்.
அங்கே அந்த பிள்ளை உண்டு ஒன்றும் பார்க்கல. அப்படி சுண்டினா ஜீவா கோணம், வீட்டு வீட்டு குத்து விளக்கா இருக்கணும். வேணும்னா கடையில் போய் குத்து விளக்க வாங்கு. ஆ அதை தானே சொல்ல வரீங்க.
இல்லை கேட்டால் என்ன குத்து விளக்கட்டா என்ன கேட்போம்.
ஆ
குத்து விளக்கு வருத குத்து விளக்கு.
what is WhatsApp குத்து விளக்கு?
சரியோ. அங்கே வார இதை பொறுத்து இப்போ ஸ்பான்சரில் ஒரு மறுபடி வந்தால் ஓகே, அது கூட எஜுகேஷன் இதெல்லாம் வச்சு எட்டுன்னு வச்சு நீங்கள் முன்னேறலாம். அது உண்மை.
ம். ஊர் வாழ்க்கை வந்து எப்படி இருந்தது ஐயா?
அது பொன்னான வாழ்க்கை, அப்படி ஒரு சந்தோஷம்.
அதெல்லாம் மண்ணாக்கி போட்டோம் கனடாவுக்கு போய்.
மண்ணாக்கி போட்டோம். கனடாவுக்கு போய் நாங்கள் மண்ணாக்கி இல்லை, ஏதோ எங்கட ஏதோ எங்கட அப்படியான ஒரு ஒரு நிலைமை என்ன அதை சொல்ல முடியாது.
அது மண் எல்லாத்தையும் பொண்ணாக்கி வச்சுக்கணும் அப்படி சொல்லுங்க. ஆ காலம் ஒவ்வொருத்தருக்க ஒரு சூழல் வரும்.
ஓ அது செய்ய முடியாது. என்ன
ஊரில் எப்படி சந்தோஷமா இருந்தீங்களா படிகளோட எல்லாம்?
எங்க ஓ நல்ல சந்தோஷம் என்ன.
ஊரில் இங்கே இருக்கக்குள்ள.
இதோ 5-6 பேராக போவோம் நீ இந்த இதுக்குள்ள ஒரு கூட்ட பேர்.
ஆ இங்கே.
ஓ இவரில் இவற்ற தமிழ் என்ன காலமாயிட்டார்.
ஆ
அங்கே போவோம், ஒரு அரை மைலுக்குள்ளே போவோம் கடலுக்கு. அப்படியே நீந்தி சுற்றி கொண்டு வரேன். நேரே காட்டுறதே வீடியோ உண்டு.
வார ஆ ஆ ஆ சுற்றி கொண்டு வர.
ஓ அதுக்காக போய் உள்ளுக்கு நீந்தி போட்டு வாரது. இல்லை எவ்வளோ இளநியை பிடுங்குறோம். மற்றது இங்கெல்லாம் தென்னம்பிள்ளை, இந்த சைட் ரோடு சைட் எல்லாம் தென்னம்பிள்ளை.
உங்கள் கட்டிடங்களை கட்டி போட்டு தென்னம்பிள்ளை சும்மா என்ன பேய் காட்டுறீங்களே?
இல்லை அது அந்த நேரம் 84க்கு முதல் தென்னம்பிள்ளை இந்த சைட் அந்த சைட்.
ஆ அந்த நேரமா? நான் நினச்சேன் தென்னை மரங்கள் இப்போ அந்த வேற நோய் ஒன்று வரதான் அதுக்கப்புறம் அப்படி கட்டடம் மாதிரி மாறிட்டாங்க வந்து.
ஆ ஆ இதுலேயே ஒரு பெரிய கோஆப்ரேஷன் இருந்தது.
ஆ
அப்போ இந்த நேரம் பார்த்தா எல்லாரும் பாட்டு பாடிக்கொண்டு இருப்பாங்க. ஞானம் பிறந்து ஞானப்பாலை குடிச்சு பெரிய கலகலப்பாக இருக்கும். தென்னம்பிள்ளை நிழல் படா, நிழல் அந்த வெயில் படாது.
ஆ சந்தோஷமா இருப்பேன் ஆவியல்.
அப்போ அதுக்குள்ளே இதில் இந்த ஓப்போ அவையில் இருப்பினா.
அப்புறம் உங்களை சன்னதிக்கு போனால் ஆற்று வாய்க்கலால கோயில்.
ஓ ஓ அது சன்னதியில் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக. எப்படின்னு கேட்டால் நாங்கள் திருவிழாவுக்கு நடந்து தான் போகிறோம் ஆற்றுக்களால். எங்களுக்கு அந்த சைட்டெல்லாம் போனால் ஆற்றுக்கால நடந்து போவோம்.
ஆ ஆ ஆ
இந்த பக்கத்தாலையும் போனால் சைக்கிளில் போனால் சைக்கிள் பாக்கி இப்போ அதுகளெல்லாம் அங்கே
சரி, கல்யாணம் கட்டி போனது பிறகு பிள்ளைகள் மனசு எல்லாம் ஊருக்கு வர்றதுக்கு ஓமோ இல்லையோ என்ன சொல்லினோம்?
ஒய்ஃப் வர்றதுக்கு அவ்வளோ இந்த சில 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 காரணங்களால் என்ன போனோம்.
இங்கே தான் போனவா?
ஆனால் மகள் ஒருக்கா வந்தவா இப்போ அந்த ஐடியா இல்லையே அவக்கு.
ஆ இது என்ன இலங்கையா?
இல்லை போய் அதாவது இப்போ நீங்கள் பாருங்க, அங்கே வளர்ந்த பிள்ளைகள் வந்து இங்கே வாரதுக்கு அதில் விரும்ப இல்லை. அதில் சின்ன வருங்கள், பிறகு அந்த ஐடியாக்கள் இல்லை. ஆனால் அதை வளர்ந்து காட்டியாக தான் கொண்டு கேட்டும் பார்த்து சொல்லி பார்த்தோம் ஒருக்கா.
அப்பா அம்மா சரியாக கொண்டு வந்து காட்டினா வரையும் தானே? ஆ பிடிப்பில்லை.
நான் இங்கே நீ வேற இங்கே வர தேவையில்லை, நல்ல பிளேஸ் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் இருக்குது போய் வேண்டாம். நோ நோ வேண்டாம், நோ தரேன்.
ம் அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை.
அதுக்கு மேலே நாங்கள் கதைக்கிறேன். ஓ ஒன்றும் இல்லையோ.
ம் அப்போ அடிக்கடி வாரது ஊருக்கெல்லாம்?
இங்கேயா 2 வருஷத்துக்கு ஒருக்கா வருவேன்.
ஓ ஆ ஆ
இப்போ போகிறேன். போயிட்டு இருக்கு அந்த மைண்டு சின்ன நேரம் போகணுமென்ட்டு இருந்தால் டப்பான்ட்டு டிக்கெட்டை போடுற வாரது.
யோசிச்சு பார்த்துட்டு ஆ
ஏன்னா ஒரு சோழியும் பிரச்சனையும் இல்லை தானே. ஆ ஓ எல்லாம் செட்டில் ஆச்சு.
எல்லாம் வெளி
மகளுங்க மாதிரி பண்ணிட்டா அவள் வேலையை போகிறா வர்றா இருக்கு.
ஆ வீட்டு பாடு நாங்களும் தான் வெளிக்கெல்லாம் வரலாம்.
அதான் ஓ ஓ வரலாம். ஓ ஓ ஓ எல்லாம் கிளியர் ஆச்சு, எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு.
பொறுப்புக்கு இருப்போம் இல்லை, பொறுப்பு துறந்தாச்சு. ஆ ஊரை விட்டு போய்க்கல இவ்வளோ படிகள் இவ்வளோ ஊர் சார்ந்த சனஞ்சாந்தரி எல்லாத்தையும் விட்டு போகிறோன்னு சொல்லி கவலைப்படலையோ?
இல்லை எனக்கு இப்போ சவுதி போய் எனக்கு அந்த நிலைமை அப்படி இங்கே அந்த நேரம் 84 நிலைமை உங்களுக்கு தெரியும். ஏன்டா சில சில பிரச்சனைகளை நேராக கண்டுருக்கிறேன். இந்த தெரியும் எங்களை இராணுவத்தால் சில இது நான் இந்திய இராணுவத்துக்கு முதல்ல இலங்கை இராணுவத்துக்கு நான் 84 இருக்கலாம் போனேன்.
ஓ இந்திய இராணுவம் வந்து இந்த பிரச்சனை எல்லாம்
இங்கே வசவலான் சந்தியில் நான் வசவலானே சந்தி அங்கே அந்த இங்கே யாழ்ப்பாணம் சைட்டாக வசவலானே பாஸ் பண்ணி போயிட்டேன். இந்த ட்ரக் கொண்டு அப்படியே அவங்க அச்சேரியிலேருந்து வந்து பலானிமனா வந்தவங்க ரெண்டு பொடிகள் அங்கே இருந்து பலானிலேருந்து இப்படியே வசாவளம் முன்னா வந்தவங்க. இவங்களை ஏதோ வச்சுருந்தாங்க. நான் நினைச்சேன் ஓகே ஓகேங்க. அவங்க ஒரு நாள் முன்னுக்கு இருந்தவங்க சைக்கிள் எங்களை புள்ளிய ரெண்டு பேரும் விட்டாங்க. ஒரு இதில் வந்து விழுந்து அப்படியே பாடல விழுந்தாங்க. நான் அவங்க ரெண்டு பார்த்து விட்டாங்க. அந்த வெறும் எனக்கு கூட வண்டி ஏறி நான் முன்ன விழுந்துட்டேன்.
அருந்தப்பு.
வசந்தா உண்டு.
ம்.
மற்றது இங்கே ஒன்று நடந்தது. இவங்க அந்த நேரம் படி அந்த இதுகளை கொண்டு போனவங்க 84. இவங்க அவை பட போய் காமிட்டாங்க. அந்த உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு ஆளை போட்டு போயிட்டாங்க.
கனடா போகாட்டி அண்ணன் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? நல்லா இருந்திருக்குமா, அல்லது ஊரில் சந்தோஷமா இருந்திருக்குமா, அல்லது வேற விதமாக இருந்திருக்குமா?
அதை நான் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் ஏதோ ஒரு நோமலாக இருந்திருப்பேன், ஏதோ ஒரு வழியில் நோமலாக இருந்திருப்பேன்.
ஆ.
ஏதோ என்ன பொம்பளை வந்துடுறாங்க வெளிநாடு போனால்
ஏ வெளிநாட்டு மாப்பிள்ளை விட தான் இது வந்தது என்ன?
தந்தவங்கள இல்லாட்டில் ஆளிலே ஒன்றும் இல்லை, ஆள் உயரமும் இல்லை.
ஏ அப்போ என்ன ஆளும் இல்லை, உயரமும் இல்லை, ஆ ஒரு அமைப்புக்கு அமைப்பும் இல்லை.
இவற்றை உயருக்கு இவருக்கு இங்கே பொம்பளை கொடுக்குறது ஒரு அமைப்பு ஒரு மண்ணும் கிடையாது.
ஏ அப்படி என்னையும் கூட்டிக்கொண்டு போய் அங்கே வச்சிருந்தா இங்கே உங்களை வேற ஒன்று பார்த்துக்கிட்டு செய்யலாது.
ஓ இல்லை வந்தால்
வந்தால் என்று ஏழு கூட்டிக் கொண்டே ஒருத்தர் நல்லாக்குவ வேண்டி இல்லை. அப்புறம் வந்தாக்குந்தாண்டா ஆ வடிவான பிள்ளையா உண்டா
இல்லை அது கனடா மாப்பிள்ளை எடுக்கலாம். என்ன
இல்லை என்ன மாதிரி அங்கே கூட்டிக் கொண்டு போகணுமேப்பா.
அதுதான் பிரச்சனை அங்கே.
நானும் உங்களை வேறு தான், அவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லை தானே. ஆ சிரிச்சு சமாளிக்க.
நீங்கள் இந்த ரேடியோவில் அந்த மாதிரி இப்போ நல்ல இதாக நல்ல பொறுமதியான கேள்விகள் ஆக்களை கவரக்கூடிய மாதிரியான எல்லாம் கேள்விகளே இல்லை.
அப்போ இங்கே விட்டு போக போறீங்க. இப்போ கதை சொல்லி போட்டு வாழை மரத்தில் ஏற்றி போட்டு, தம்பி நீ எழுவாய், இங்கே இருப்பதான் பயன், அங்கே வர்றது பொருத்தம் இல்லை, அதை மாதிரி முடிக்க போறீங்க போல என்ன.
ம். ம்.
இப்போ கடைசியா சரியோ உங்களுக்கு இப்படி தான் பொம்பளை அடைச்சேன்னு சொல்லிட்டியல்.
ம்.
எனக்கும் ஒரு குட்டி ஆசை ஒன்று இருக்குது. என்ன மாதிரி அடுக்கி நோடு பார்த்திக்கொண்டு வெளிக்கிறட்டோ?
அடிக்கோட தூக்கி பழகிட்டா அதாவது பாஸ்போர்ட் வேணும்.
அது கிடக்கு, அது கிடக்கு.
அது srilanka பாஸ்போர்ட்டு சரி வராது. இல்லைடா அதுக்கு விசா இருக்கும், கனடியன் விசா.
ஏதா குத்துறானுங்க, அச்சு கிச்சு செய்யலாது, அச்சு கிச்சு பார்த்துக்கிட்டு செய்யலாது.
ஆச்சு இல்லை அந்த நேரம்லாம் குத்தினவங்களாம் உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் எத்தனை பேர் வந்து
எனக்கு தெரியாதுங்க, ஒன்று செஞ்சு குத்தி தர மாட்டீங்களே.
அப்படியெல்லாம் இப்போ செய்யல.
ஏன் அந்த கையை விடுறீர்கள் பாத்தியலே? தம்பி வாப்போன்னு கூப்பிட்டு போட்டு கடைசியாக கையை விடுறது மாதிரி தான் கிடக்குது.
ஆ ஆ ஆ ம்
சரி என்ன விடுங்கோ, நிறைய படிகள் இந்த 1 கோடி 1.5 கோடி அது இதெல்லாம் கொடுத்து வீட்டு அடகு வச்சு அதை அடகு வச்சு அங்கே இங்கெல்லாம் பிராட்டி உருட்டி அதை ஊர்லேயே சொல்லி என்னடா செய்கிறா அப்படின்னா இப்படி வார மாதம் வெளிக்கிட போகிறோம்னா அது வருஷ கணக்காக இங்கே நிற்கிறாங்க.
ம் ஆ
அது வேறு பிரச்சனை.
ஆ ஆ
இப்படி வெளிக்கிற ஆக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
அவியலுக்கோ அவைகளுக்கு அது அவியல் வந்து அறியாமல் அந்த ஒரு கனடான்ற ஒரு மோகம் உண்டு. கனடா போனால் நாங்கள்
இந்த மரத்துல எல்லாம் இப்படி மாம்பழம் காய்க்கிற மாதிரி காசு காய்ச்சி
ஒரு இருக்கலாம். இங்கே வேறு ஏன்டா இவங்க கனடாலேருந்தெல்லாம் போகிறாங்க, யூரோப்லேருந்து போகிறாங்க, சுவிஸ்லாம் வெள்ளையும் சொல்லையும் போகிறாங்க, பொக்கெட்டுக்கு நோட்டாக வச்சு செலவழிக்கிறாங்க.
எவ்வளோ கிடக்கு போக்குள்ள?
ரெண்டும் இதுக்குள்ளே கிடக்கும்.
இதுக்குள்ள எவ்வளோ கிடக்கு?
இவ்வளோ நான் ஒரு 2000 3000 ரூபா கிடக்கும்.
அதை வச்சு நான் என்ன செய்யறது? நோட்டு நோட்டாக கிடக்கீங்களா? இப்போ நானும் ஏதோ கிடக்கு தர போறீங்களா பார்த்து.
இல்லை, இது இங்கே உள்ள யோசனை அவியல்ன்ற இது.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஒரு அவைய ஒரு தப்பு கணக்கு போட்டோம். ஆனால் அங்கே அந்த வந்தேன்ற மைண்டில் என்ன இருக்குன்ட்டு யாரும் தெரியாதா இருக்கும். அவையே அந்தரமாக வரையணும், அந்தரமாக ஓடியணும். ஆமாம், அதுக்குள்ளே ஏதோ செய்யக்கூடிய செய்கிறேன்.
ம்
ஆனால் சிலர் கொஞ்சம் பந்தா பண்ணி போட்டு போகிறான், இருக்கிறவனை கெடுத்து போட்டு போகிறது. நாலு போத்திர வண்டி கொடுத்து அதுக்கு இதை செய்து செய்து போட்டு போட்டு உசுப்பேத்தி போட்டு போயிடுறதோ.
புழுவத்தை ஏற்றி போட்டு மற்றவனுக்கு உசுப்பேற்றி விட்டு ஆடுராஜ ஆடுறான்னுட்டு போகிறது. கடைசியாக அது
அதுகழிஞ்ச தாய் தப்பனை பிரச்சனைப்படுத்துறதோ விளக்கிட்டு இப்படியே காணியவில் பூமியவில் நான் அங்கே போகிறேன், ஏன் அவன் அப்படி வந்தான், இவன் வந்தான், அவன் போனவன் வெளிநாடு, ஏன் இந்த அனுப்பி இல்லை.
ஓ இப்படி வாட்டு கடி வாட்டு இரவண்ணன் தானே என்ன?
ஓ, அது இரண்டாரு.
ம் அப்போ போனபடியாக ஓரளவு பிரச்சனை இல்லை. நீங்கள் போன காலம் செய்த வேலைகள் ஓரளவு பரவாயில்ல. இப்போ அப்படி இல்லாமல் இல்லை.
ஓ, அது ஒரு எங்களுக்கு ஒரு போக வேண்டிய ஒரு காரணம் இருந்திருக்கு உண்மையாலே. என்ன ஏன்னு கேட்டால் அங்கே போனால் ஓ ஓ ஓ ஓ இப்போ எனக்கெல்லாம் நான் சவுதி அரேபியா போன நாடித்தான் எனக்கு என் குடும்பத்தை ஏதோ அனுப்பி அது கொஞ்சம் இதாக இருக்கக்கூடியமாக இருந்தது.
மாதிரி அந்த நேரத்தில் வந்து அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய காரணமாக இருந்திருக்கும் என்ன?
என்ன அதுக்கப்புறம் கனடா போனதால் அப்புறம் என்னால் இவ்வளோ உதவி செய்யக்கூடிய இந்த சொந்த பந்தங்கள் உதவி செய்யக்கூடியமாக இருந்தேன்.
ம்
அதையும் இல்லாட்டில் கஷ்டம் என்ன.
ம் சரி, ஐயா இவ்வளோ விஷயத்தையும் சொல்லிக்கிறார்.
அப்போ ம்
சரியோ, ஐயா சொல்லிக்கக்கூடிய விஷயம் சரியா பிள்ளையா, அல்லது ஐயா வந்து வன்மத்தை கொட்டிக்கிறாரா, இல்லை யாரும் வெளிநாட்டுக்கு வரக்கூடாதுன்னு இந்த வெளிநாட்டுக்காரர்கிட்ட யோசனையா அப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்
இந்த காணொலி கீழே அதில் எழுதுவாங்க, அவைக்கு யோசனை அப்படி, தாங்கள் நல்லா வரும் வரை வந்துட்டு மற்றவனை வராத, நிற்காத, எழும்பாத, போகாதன்னு சொல்லி அப்படி சொல்கிறேன் இப்படி சொல்கிறேன் எல்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதாவது அந்த அப்படியான விஷயம் தான் கீழே வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ காலம் கனடா போய் 96ன்னு சொன்னால் அப்படியும் ஓ கூட வருது என்ன, ஒரு 3 தசாப்தத்துக்கு மேலே அங்கே வாழ்ந்து வேலை செஞ்சு எல்லா வேலையும் 2 வேலை 3 வேலை எல்லாம் போய்க்கி இப்போ எல்லாம் ஓய்வத்தை கொடுத்துட்டு சந்தோஷமாக சுற்றி கொண்டிருக்கிறாள்.
ஆ 28 வருஷம் 28. ஓ ஓ ம் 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 ஓ ஓ ஓ ஓ அவ்வளோ தான் அவ்வளோ கஷ்டங்கள், சகிப்புத்தன்மை எல்லாத்தையும் கடந்து தான் இப்படி வந்துக்கிறோம் என்ன.
அவ்வளோ அனுபவம் இருக்கும். சரி, அப்போ
ஓ ஓ ஓ ஏனென்றால் சகிப்புத்தன்மை என்ன, சிலர் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க என்ன.
அதெல்லாம் இருந்தால் போங்கோ. ம்
அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, அவ்வளோ பேரும் சமாளிக்கணும் என்ன.
வேலை தரத்துல எல்லாம் ஏறி ஏறி விழுந்துக்கிறாங்களா? அட்டியா அப்படியா ஒய்யா முடியாண்டுட்டு
அது எப்படி அது சொல்லுவேன். இப்போ நான் வேலை செய்கிற இடத்தையும் அப்படித்தான், அப்படி இப்படி என்று இருக்கும். அப்போ நாங்கள் எல்லாத்தையும் அவர் அப்படித்தான், இவர் இவற்ற குணம் இப்படித்தான், இவர் தான் இருப்பார்.
அப்படித்தான்
அப்போ நாங்கள் அதை கண்டு கொள்ளக்கூடாது என்ன.
சிரிச்சு போட்டு பேசாம பார்த்துட்டா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க ராஜா, நான் எங்கள் வேலையை பார்க்குறேன்
சிரிச்சு போட எங்கள் வாட்டில் எங்களோட வேலையை பார்த்து கொண்டு போக வேண்டியதான். எங்களோட வேலை நாங்கள் ஒழுங்காக நேர்மையாக பார்க்குறோம் அவ்வளோ. அப்போ ஓ அப்படி தான் போய் வரும்.
ரெண்டு பார்த்துட்டு போகணும் அப்படின்றதுக்குள்ள வந்து அந்த விஷயங்கள் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம் ஓ ஓ ஆ
அவை வந்து ஏன் இதை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால், கணப்பேர் இருக்கக்கூடிய யோசனை வந்து அந்த சில ஆகக்கூடிய எதிர்பார்ப்பில் இருப்பினம், ஆகா ஓகன் இருக்கு, என்ன யதார்த்தம்னு தெரியாமல் தலகால் புரியாமல் இருக்கிறாங்களும் இருப்பினம்.
ஓ ஓ ம் ஓ ஓ ஓ ஓ ஓ
அது தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு விஷயமா தான் இந்த காணொலியை கொண்டு வந்துக்கிறோம். இந்த காணொலிக்கு இப்போ தளத்துக்கு வந்துருக்காங்க வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க.
ம் ஓ ஓ மற்றது ஒரு முன்னேறுவதாக இருந்தால் இதுக்குள்ள கன விஷயங்கள் கொண்டு வந்து விட்டு கொடுப்போம், சகிப்புத்தன்மை.
ஆ விட்டு கொடுக்குறோன்னா என்னத்தை கொடுக்குறது?
இப்போ ஒரு சில பிரச்சனை நாங்கள் விட்டு கொடுக்கணும் மாட்டோம், விட்டு கொடுத்து போகணும், கண்டு விட்டு போகணும், கோஆப்ரேட் பண்ணி கொண்டு போகணும், இப்போ ஒத்துழைக்கணும்.
கண்டுக்காம போகணுமா? ஆ ஒத்துழைக்கணும்.
மற்றது இப்போ ஒரு நேரம் வந்து ஒன்று கேட்டால் இது இருக்கா செய்ய வேண்டாம், சரி அதை செய்து கொடுக்க போகணும். அப்போ அதால் எங்களுக்கு இன்னும் நன்மையோடைய தீமையில அனுபவத்தை வச்சு சொல்கிறோம்.
ம் ம் அப்படியெல்லாம் கணக்கு இருக்கப்பா.
அந்த கனவு இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேறலாம்,
இங்கே ராஜாவாக இருந்தால் அங்கே போய் மந்திரியாக இருக்கவும் மந்திரியாக இருக்கவும் உங்களால் அப்படி இருக்க முடிஞ்சால் மட்டும்தான் சரி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கார்.
வாழ்க்கையில் முன்னேறலாம். ஓ இல்லை அவனை கவுக்கணும் இவனை கவுக்கணும் என்றால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது.
கவுக்கவே இல்லாத நாங்கள் தான் கவுண்டு போய் நிற்போம் தலைவரமா.
ஓ நிச்சயம் அதான்.
அப்போ இப்படியான விஷயமெல்லாம் இந்த காணொலி சொல்லியிருக்கு. இப்போ தளத்துக்கு வந்துடக்கூடிய ஆட்கள் வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. இது மாதிரியான காணொலி தொடர்ந்து வேணும்னு சொன்னால் இந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு தேவைப்படக்கூடிய அளவு காணொலி அனுப்பி வைங்க. ஐயா சொல்லக்கூடிய விஷயங்கள் தொடர்புள்ள கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். போயிட்டு வரேன்.
நன்றி, வணக்கம்.